ஹலோ கைஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் வந்து மாட்டுக்கு தண்ணி காட்ட போகிறோம். அது எப்படின்னு காட்டுறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாலி. இந்த தாலியில் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து தண்ணி குடிக்கும். இதை வந்துருச்சு பாருங்க ஒன்று.
பிரிட்டிஷ் வேலையா இருக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு தாலி தான் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து மூணு மூணாக காட்டுவோம். தாலி வந்து கொஞ்சம் தள்ளி வச்சுக்கணும். ஏன்னா எல்லா மாடும் பார்த்தீங்கன்னா வந்து இடிக்கும் ஒன்றுக்கு ஒன்று. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா தள்ளி தள்ளி வச்சுக்குவோம் ஒரு கேப் விட்டு. இது வந்து எப்படி குடிக்குது வேகமாக படக்கு படக்குன்னு. உள்ளே பார்த்தீங்கன்னா தவிடு, மாட்டு தீவனம், அப்புறம் கள்ளி தண்ணி, அப்புறம் அரிசி மாவு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உள்ளே போட்டிருப்போம். போட்டு தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி வச்சுருப்போம். மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குடிச்சிக்கும். அது என்னென்னு உங்களுக்கு காட்டுறேன் கடைசியில். அங்கே ஒன்று பாருங்க, அந்த மாடு மட்டும் பார்த்தீங்கன்னா உள்ளே தலை உள்ளே விட்டு குடிக்கும். தண்ணி சிந்துது பார்த்தீங்களா? ஏன்னா வந்து உள்ள அடி தான் பார்த்தீங்கன்னா அந்த மாட்டு தீவனம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடியே கிடக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா தலையை உள்ளே விட்டு குடிச்சிட்டு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மேலே அப்புறம் குடிச்சு குடிச்சு கடைசியில் போய் அடிக்கிறத மெதுவாக திங்கும். ஒவ்வொரு மாடும் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த களி தண்ணி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டான காய்கறி எல்லாம் போட்டு கொடுப்பாங்க. அந்த தண்ணியில் ஊற்றி விட்ருவோம். எல்லாம் பார்த்தீங்களா? இது வந்து பிரண்டை, வீட்டு பக்கத்துலேயே பிரண்டை செடி இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு தாலி வாங்கணும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒட்டுக்கா போட்டு வச்சு ஒட்டுக்கா ஊற்றா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூணு மாட்டை கட்டு மறுபடியும் மூணு மாடு, மறுபடியும் ரெண்டு மாட்டு ஒவ்வொன்றா இழுத்துட்டு வரணும். இன்னொரு தாலி பார்த்தீங்கன்னா நான் வாங்க போகலான்ட்டு பிளானிங் இருக்கிறோம். தாலினா பார்த்தீங்கன்னா இப்போ மாடு குடிச்சிட்டு பார்த்தீங்களா, அதான் தாலி. அது போய் தாலின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம மாடு தண்ணி குடிக்கிறது பார்த்தீங்களா, இந்த கேப்பில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா மாட்டு உடம்புல பார்த்தீங்கன்னா உனி இருக்கும். உனினா அந்த பேனு மாதிரி இருக்கும். ரத்தத்தை உறிஞ்சிட்டு இருக்கும். அந்த உடம்புல அங்கேயும் இங்கேயும் இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கா இல்லையான்னு பார்த்தீங்கன்னா வந்து தடவி தடவி பார்த்து இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா அதை பிடுங்கி அதை கல்லில் வச்சு கொன்று வீசிடுவோம். சின்ன சின்ன தான் இது கண்ணு தெரியாமல். ஸோ மாடெல்லாம் தண்ணி குடிச்சிச்சு. அடுத்த பேட்சுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டுட்டு இருக்கிறேன். பைப் கனெக்ஷன் இருக்குது எங்கள் வீட்டில். மேலே டேங்க்லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து தண்ணி வரும். அதை அப்படியே தாளியில் நப்பிடுவோம். ஸோ இப்போ காட்டுற என்னென்ன போடுவோன்னு. இது வந்து கருக்கா தவிடு. கருக்கா தவிடு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டு டப்பா. அப்புறம் கழனி தண்ணி, வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்த கழனி தண்ணி. அப்புறம் இந்த மாட்டு தீவனம் குச்சியாக இருக்குது ப்ரௌன் கலரில், இது வந்து மாட்டு தீவனம். இந்த மூணு தான் பார்த்தீங்கன்னா வந்து மேக்ஸிமம் போடுவோம். அவ்வளோதான் கைஸ். இதுதான் பார்த்தீங்கன்னா மாட்டு.